வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் கனிமங்கள் துறையில் சுயசார்பினை எட்டும் நோக்கில் முப்பத்து நான்காயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான தேசிய கனிமங்கள் இயக்கத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது மத்திய அமைச்சரவையின் முடிவு பொருளாதார வளர்ச்சிக்கு மேலும் உத்வேகம் அளிக்கும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார் மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கான புதிய ரயில்வே திட்டங்கள் அறிவிக்கப்பட வேண்டுமென்று திமுக வலியுறுத்தியுள்ளது மாநிலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக அஇஅதிமுகவும் பிஜேபியும் குற்றம் சாட்டியுள்ளன டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் பேட்டிங் பிரிவில் இந்தியாவின் திலக் வர்மா இரண்டாவது இடத்திற்கு செய்திகள் கனிமங்கள் துறையில் சுயசார்பினை எட்டும் நோக்கில் முப்பத்து நான்காயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான தேசிய கனிமங்கள் இயக்கத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அடுத்த ஏழு ஆண்டுகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று குறிப்பிட்டார் தனியார் நிறுவனங்கள் ஆராய்ச்சி மையங்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களோடு இணைந்து இந்த இயக்கம் செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் கூறினார் பெட்ரோலுடன் எத்தனால் கலக்கும் திட்டத்தின் கீழ் எத்தனாலுக்கான கொள்முதல் விலையை லிட்டருக்கு ஐம்பத்தேழு ரூபாய் தொன்னூற்று ஏழு காசாக உயர்த்துவதற்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அவர் கூறினார் கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைப்பதற்கும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளுக்கு உத்வேகம் அளிப்பதற்கும் இது உதவிடும் என்று அவர் தெரிவித்தார் இதன் மூலம் கரும்பு விவசாயிகள் பெரிதும் பயனடைவார்கள் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார் இதற்கிடையே மத்திய அமைச்சரவையின் இந்த முடிவுகள் எரிசக்தி பாதுகாப்பை மேம்படுத்தும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் இந்த முடிவுகள் உத்வேகம் அளிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார் மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு போதிய நிதி ஒதுக்கீடும் புதிய ரயில்வே திட்டங்களும் அறிவிக்கப்பட வேண்டும் என்று திமுக வலியுறுத்தியுள்ளது இன்று சென்னையில் நடைபெற்ற அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது வக்ஃப் சட்டத்திருத்த மசோதாவை மத்திய அரசு நிறைவேற்றக்கூடாது என்பன உள்ளிட்ட ஆறு தீர்மானங்களும் இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் காரில் சென்ற பெண்களை சாலையின் நடுவில் மறித்த திமுக கொடி பொருத்திய காரில் வந்த சிலர் அச்சுறுத்தியது கண்டனத்திற்கு உரியது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் குற்றம் செய்பவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் என்றால் காவல்துறை விரைவாக செயல்படாதா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் இவ்வழக்கில் நேர்மையாக முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து பாதிக்கப்பட்டவர்களின் விவரம் கசியாமல் இருப்பதை உறுதி செய்து சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார் பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலையும் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக குற்றம் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கிழக்கு கடற்கரை சாலை சம்பவம் பற்றி குறிப்பிட்டு அது தொடர்பான காணொலி காட்சி வெளிவந்துள்ளதையும் சுட்டிக்காட்டினார் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு சீர்கெட்டுள்ளது என்பதற்கு இதுவும் உதாரணமாகும் என்றும் திரு அண்ணாமலை கூறியுள்ளார் தமிழகத்தில் காலியாக உள்ள அரசு பணியிடங்களின் எண்ணிக்கை ஆறரை லட்சமாக உயர்ந்துள்ளதாக பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் காலி பணியிடங்களை நிரப்ப திமுக அரசு தவறியுள்ளது கண்டனத்திற்கு உரியது என்று குறிப்பிட்டுள்ளார் சமூக நீதியிலும் இளையோர் நலனிலும் முதலமைச்சருக்கு உண்மையாக அக்கறை இருந்தால் காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் செல்வாக்கான கட்சிகள் வாக்காளர்களை கொட்டகை அமைத்து தங்க வைப்பதை தடுக்கக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தொடர்பாக பதிலளிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டுள்ளது இவ்வழக்கினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு ஆர் சுப்பிரமணியன் திரு குமரப்பன் அமர்வு இன்று இதற்கான உத்தரவை பிறப்பித்தது மூன்றாம் முறை மோடி அரசின் தொடரும் சாதனைகள் மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம் ஊரக பகுதிகளில் வசிக்கும் அறுபத்தைந்து லட்சம் பேருக்கு சொத்துரிமைக்கான அட்டை விநியோகம் விவசாயிகளுக்கான பயிர் காப்பீடு மற்றும் உரமானிய திட்டம் நீட்டிப்பு வளர்ச்சி அடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நல திட்டங்கள் தமிழகத்தில் இன்னுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார் சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை இன்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார் இந்த திட்டத்தின் கீழ் விபத்தினால் பாதிக்கப்பட்டோருக்கு வழங்கப்படும் சிகிச்சைக்கான தொகை இரண்டு லட்சமாக உயர்த்தப்படுவதாகவும் அவர் கூறினார் இதுவரை இருநூற்று எண்பத்து மூன்று கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் திரு மா சுப்பிரமணியன் ராணுவத்தில் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்ட ராணுவ டேங்க் கோவையில் பொதுமக்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது இந்த டேங்க் முன் ராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் புகைப்படம் எடுத்துக் கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் கோவை ரெட்ஃபீல்ட் பகுதியில் உள்ள இந்திய ராணுவ முகாம் அலுவலகம் அருகில் இந்திய ராணுவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட டிந்து ரக ராணுவ டேங்க் பொதுமக்கள் பார்வைக்காக இன்று திறந்து வைக்கப்பட்டது டி ஐம்பத்தி ஐந்து ரக ராணுவ டேங்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்டதாகும் இது முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பஞ்சாப் அருகில் நடந்த போரில் பயன்படுத்தப்பட்டுள்ளது தொடர்ந்து இந்தியாவிற்காக பல போர்களில் இது பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஆபரேஷன் விஜய் ஆபரேஷன் பராக்ரம் ஆகிய போர்களின் போதும் இந்த டேங்க் பயன்படுத்த தெரிவிக்கப்படுகிறது வருடங்கள் இந்திய ராணுவத்தில் பயன்படுத்தப்பட்ட இந்த டேங்க் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் கடைசியாக பயன்படுத்தப்பட்டுள்ளது பவுண்ட் எடை கொண்ட இந்த ராணுவ முன்பு நின்று பொதுமக்கள் பலர் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர் கோயம்புத்தூரில் இருந்து ஹரிஹரன் மதுரை மண்டலத்தில் கடந்த ஓராண்டில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பாஸ்போர்ட் சேவைகள் வழங்கப்பட்டுள்ளதாக பாஸ்போர்ட் அலுவலர் திரு வசந்தன் கூறியுள்ளார் இன்று மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் இந்த வருஷம் டோட்டலா பாத்தீங்கன்னா டூ லேக் செவன்டி நைன் தௌசண்ட் பாஸ்போர்ட் சர்வீசஸ் வந்து நாங்க இஷ்யூ பண்ணிருக்கோம் லாஸ்ட் ஒன் இயர்ல நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோட எய்ம் எல்லாருக்குமே ஈஸியா பாஸ்போர்ட் வந்து அக்சசபிலிட்டி இருக்கணும் அதுக்காக தான் வந்து பாஸ்போர்ட் சேவா கேந்திரம் மட்டும் இல்லாம போஸ்ட் ஆபீஸ் பாஸ்போர்ட் சேவா கேந்திராவும் எஸ்டாபிளிஷ் பண்ணி இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா எட்டு டிஸ்ட்ரிக்ட்ல எல்லா எம்பி கான்ஸ்டியூன்சியுமே ரன் ஆயிட்டு இருக்கு ராம்நாடு தேவகோட்டை நாகர்கோவில் ஏரியால டிமாண்ட் அதிகமா இருந்தது அதனால வந்து அங்கே எக்ஸ்ட்ரா கவுண்டரும் எஸ்டாபிளிஷ் பண்ணி அங்கே அப்பாயின்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் மக்களோட தேவைக்கு தகுந்த மாதிரியே எல்லா இடத்துலையுமே நாங்கள் அப்பாயின்மெண்ட் சேஞ்ச் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் எல்லா இடத்துலையுமே எங்களோடய எய்ம் வந்து யாருமே பாஸ்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணக்கூடாது சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில பிரிவு வழங்கும் செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் பத்ம விருதுகள் குறித்து மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷுடன் எமது நெறியாளர் சுமித்ரா ரத்னம் பங்கேற்ற நேர்காணல் இன்று இடம்பெறுகிறது ஒருங்கிணைந்த அலைவரிசையில் இரவு மணி ஒன்பது பதினைந்துக்கு ஒலிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சியை மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் அஞ்சல் செய்யும் மாவட்டச் செய்திகள் பெரம்பலூர் மாவட்டம் மேலப்புலியூர் ஊராட்சியில் மாநில அரசின் நலத்திட்ட உதவிகளை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் இன்று பயனாளிகளுக்கு வழங்கினார் வேலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பஞ்சாயத்துகளிலும் சிறிய அளவிலான உழவர் சந்தைகள் அமைக்கப்படும் என்று ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி கூறியுள்ளார் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கண்காணிப்பு கேமராக்களின் செயல்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து காவல்துறை ஆணையர் திரு ராஜேந்திரன் இன்று ஆய்வு மேற்கொண்டார் ஈரோடு மாவட்டம் கடம்பூர் மலைப்பகுதியில் போதைப் பொருள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடத்தப்பட்ட வாலிபால் போட்டியில் இளையோர் ஆர்வத்துடன் பங்கேற்றனர் விளையாட்டுச் செய்திகள் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் பேட்டிங் பிரிவில் இந்தியாவின் திலக் வர்மா இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார் புள்ளிகளுடன் அவர் மூன்றாவது இடத்திலிருந்து இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார் பந்துவீச்சு பிரிவில் வருண் சக்கரவர்த்தி இருபத்தைந்து இடங்கள் முன்னேறி அறுநூற்று எழுபத்தொன்பது புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளார் தாய்லாந்து மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரத்தின சபாபதி அம்ச கருணன் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தொன்று பதினெட்டு இருபத்தொன்று பனிரெண்டு என்ற சிற்கணக்கில் தாய்லாந்தின் மகா சசிதோன் ஜம் டுடிம் பன்னவத் இணையை வென்றது மகளிர் புரோலீக் ஹாக்கி போட்டிக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது சலிமா டெட் தலைமையிலான இந்த அணியில் இருபத்து மூன்று பேர் இடம்பெற்றுள்ளனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் கனிமங்கள் துறையில் சுயசார்பினை எட்டும் நோக்கில் முப்பத்து நான்காயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான தேசிய கனிமங்கள் இயக்கத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது மத்திய அமைச்சரவையின் முடிவு பொருளாதார வளர்ச்சிக்கு மேலும் உத்வேகம் அளிக்கும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சா் திரு எல் முருகன் கூறியுள்ளாா் மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கான புதிய ரயில்வே திட்டங்கள் அறிவிக்கப்பட வேண்டும் என்று திமுக வலியுறுத்தியுள்ளது மாநிலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக அஇஅதிமுகவும் பிஜேபியும் குற்றம் சாட்டியுள்ளன டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் பேட்டிங் பிரிவில் இந்தியாவின் திலக் வர்மா இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என் சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்